Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், நாளைக்கு வந்து தைப்பூச திருவிழா. அதாவது இந்த தைப்பூசம் வந்து முருகனுக்காக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திருவிழா. இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தைப்பூசத்துக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே முருக பக்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கார்த்திகை மாதத்துலேருந்தே வந்து ரெடியாக இருப்பாங்க. அந்தளவுக்கு இந்த தைப்பூசம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளான மலேசியாவில் அந்த மாதிரி ஊர்கள் நாடுகளில் கூட பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசத்தை ஒரு திருவிழாவே கொண்டாடுறாங்க. அங்கெல்லாம் வந்து ஹாலிடேவே இருக்குது. அந்தளவுக்கு தைப்பூசம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் முருகனுக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத யாத்திரையாகவே, அதாவது எந்தெந்த ஊரில் இருந்தோலாம் நடந்தே வந்து பழனிக்கு போவாங்க. இல்லை முருகனோட அறுபடை வீடுகள் ஏதோ ஒரு வீடுகளுக்கு பாத யாத்திரையாக நடந்து போவாங்க. நிறைய பேர் முருகனுக்கு மாலை போட்டு தைப்பூசத்தன்னைக்கு போவாங்க. ஸோ இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த தைப்பூசத்தன்னைக்கு குழந்தை பாக்கியம் வேணும், முருகா எனக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறவங்க வந்து இந்த நாளை தவற விடவே கூடாது. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து திரும்பவும் வந்து அதை ஒரு ஞாபகப்படுத்துகிற விதமாக இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சஷ்டி விரதம் அப்படிங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சேனல் ஃபாலோயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சஷ்டி விரதம் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம வீடியோ போடுவோம். இந்த சஷ்டி விரதம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து நமக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விரதமோ, அதே மாதிரி இந்த தைப்பூசமும் வந்து முருகனை நம்பி நிற்கிறவங்களுக்கு நிச்சயமாக முக்கியமான ஒரு நாள் தான். இன்றைக்கி வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் தொடர்ந்து இருக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். அதே மாதிரி மகா கந்த சஷ்டின்னு சொல்லிட்டு தீபாவளி டைமில் நம்ம ஒரு 7 நாள் விரதம் இருப்போம் இல்லையா, அந்த டைம்லேயும் இருக்க முடியாமல் போயிருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க இந்த தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வேண்டி, முருகா எனக்கு இந்த வருஷம் நான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கேன், நான் வந்து உங்களை நம்பி இன்னைக்கு இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் கண்டிப்பாக எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து இது ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் இது. இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு தான் வந்து தைப்பூசம். ஸோ இன்றைக்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி சுத்தபத்தமாக இருந்து நான்வெஜ் எதுவும் புழங்காமல் கணவன் மனைவி சேராமல் சுத்தமாக இருந்து நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் வந்து கைகூடி வரும். அந்தளவுக்கு வந்து இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். ஸோ மறக்காமல் இந்த நாளில் வந்து நீங்கள் விரதம் இருங்க. இப்போ இதை பற்றி டீட்டெயில்டாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் மாதிரியே தான் முழுக்க முழுக்க இந்த தைப்பூச விரதமும் நம்ம இருக்கணும். பட் இருந்தாலும் எப்படி எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான விரத முறைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா விரதம் இருக்க முடியாதவங்க எப்படி வந்து இந்த தைப்பூசத்தில் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, உங்களால் பட்டினி விரதம் இருக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி விரதம் இருந்து வீட்டில் வந்து முருகனை நினச்சி அந்த பூஜை பண்ணி நீங்கள் சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களால் பட்டினி விரதமாக இருக்க முடியலை அப்படின்னா அந்த விரதத்துலேயே இன்னும் சில முறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்கலாம். ஃபுல் டே வந்து பட்டினி விரதம் இருக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் மட்டும் எழுந்து 6 மணிக்கே பூஜையை ஆரம்பித்து வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கு வந்து ஷட்கோண கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றி விரதத்தை ஆரம்பிச்சுட்டு அன்றைக்கி காலையில் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுக்காமல், அது வந்து ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொழுது மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருந்துட்டு அப்படியே நீங்கள் வந்து குக் பண்ணி வீட்டில் வந்து நல்லா சுத்தபத்தமாக சமைச்சு எப்படி வந்து சஷ்டிக்கு நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரி சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் எல்லாம் சமைச்சு இறைவனுக்கு படைச்சிட்டு 12 1 மணி போல் நீங்கள் வந்து விரதமிட்டு நீங்கள் வந்து லஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு முறை. இல்லைன்னா என்ன அப்படின்னா 3 வேளையுமே வெறும் தயிர் சாதம், உப்பில்லாத தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. அதுவும் இல்லை அப்படின்னா 3 வேளையுமே வந்து இட்லி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. ஸோ இப்படி எந்த முறையில் வேணாலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை எனக்கு இந்த விரதமே என்னால் முடியாது, எனக்கு வந்து அதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான்வெஜ் புழங்காமல் சுத்தமாக ரொம்ப காரம் புளிப்பு இல்லாமல் புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சாம்பார் ரசம் அந்த மாதிரி லஞ்சுக்கு வச்சுட்டு காலையில் லைட்டான டிஃபன் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து காலையிலேயே நீங்கள் வந்து எப்பயும் போல் எப்படி விரதம் இருக்கிறவங்க பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு நான் சொன்னேனோ அதே மாதிரியே பூஜை ரூமெல்லாம் அலங்கரித்து காலையில் 6 மணிக்கே நெய் தீபம் போட்டு ஷட்கோண கோலம் போட்டு வெத்தலை பாக்கு வச்சு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எது வேணாலும் வச்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டே நீங்கள் வந்து இந்த மாதிரி சைவமாக சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் அங்கேயும் நெய் தீபம் போட்டு முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். அது காலையில் தான் போகணும், ஈவினிங் தான் போகணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எந்த டைம் வந்து வசதியாக இருக்கும். அந்த டைமுக்கு நீங்கள் போய் சாமியை பார்த்துட்டு வரலாம். ஆனால் கண்டிப்பாக அன்றைக்கி கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதோடு நின்றாமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியில் போகிறப்போ, கோயில் போகிறப்போ, இப்போ நீங்கள் நான் சொன்ன தென் மாவட்டங்களில் இருக்கீங்க அப்படின்னாலே நிச்சயமாக அந்த பழனி பாத யாத்திரை போவாங்க, இல்லை வேறு ஏதாவது முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை போவாங்க. அவங்கள உங்களால் வந்து பார்க்க முடியும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்ணி வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே முடியாது நம்மளால். ஸோ முடிஞ்ச ஒரு 4-5 பேருக்கு, இல்லை ஒரு 2-3 பேருக்கு, இல்லை ஒருத்தருக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, தண்ணி வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி ஹெல்ப் வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை அந்த மாதிரி எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற வயசானவங்களுக்கு, சின்ன குழந்தை வச்சுட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து நீங்கள் நல்லா வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்து முருகனை நினச்சி நீங்கள் அன்றைக்கி சாமி கும்பிட்டுக்கோங்க. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணாலே, நீங்கள் அடுத்தவங்க வயிறை நிறைச்சாலே நீங்கள் வேண்டி நிற்கிற அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்கள் வயிறை முருகன் நிறைச்சி வச்சிருவார். ஸோ அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த மாதிரி தைப்பூசத்தை நீங்கள் செய்யலாம். இந்த அளவுக்கு வயிறார அவங்க சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்துனாலே உங்களுக்கு வந்து நிச்சயமாக பாதி பலன் கிடச்சிரும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி முருகன் வந்து அடுத்தவங்க வயிறை நிறைக்கிறீங்க, உங்களுக்கு நிச்சயமாக உங்களோட கர்ப்பப்பையில் குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக முருகன் வந்து கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நாளைக்கு தைப்பூசத்தை நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ விரதம் இருக்க முடிஞ்சவங்க அந்த வீடியோவை பார்த்து எப்படி விரதம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.